மக்களை சுய சார்புடையவர்களாக மாற்றி அவர்கள் யாரையும் சார்ந்தில்லாமல் தங்களுடைய உழைப்பை சார்ந்து பொருள் ஈட்டி வாழ்வதற்கான ஒரு சிறந்த வழிமுறையை இன்று நம்முடைய மறை மாவட்டத்திலே அது தொடங்கி வைக்கிறது. முதலில் இவ்வளவு ஒரு பெரிய முயற்சியை, ஒரு அரிதான முயற்சியை, ஒரே ஒரு முன் உதாரணம் மட்டும் நாஞ்சில் பால் என்று தமிழகத்தில் இருக்கிற சூழலில் எப்படி ஒரு துணிச்சலான ஒரு எண்ணத்தை கருவுற்று அதனை கடந்த 5 ஆண்டுகளாக செயலாக்கத்திற்கு கொண்டு வந்து இன்று செயல்பாட்டிற்கு கொண்டு வருகிற சிவகங்கை பல்நோக்கு சமூக சேவா சங்கத்தினுடைய செயலர் மற்றும் இயக்குனர் அருள்பணி பிரிட்டோ ஜெயபால் அவர்களை நான் அன்போடு பாராட்டுகிறேன்.
Hello, hello,
இந்த மிகப்பெரிய திட்டத்தை செயல்படுத்துவதற்கு உதவியாக இருந்த சிவகங்கை பல்நோக்கு சேவா சங்கத்தினுடைய உடன் பணியாளர்கள், உறுப்பினர்களாகிய உங்கள் அனைவரையும் நான் மனமாற பாராட்டுகிறேன். இறை சேவை, மக்கள் சேவை, இந்த சிந்தனை பற்றி இருவேறு அணுகுமுறைகள் இருக்கின்றன. இறை சேவை ஒன்றுதான் முக்கியமானது, சிறந்தது என்று கருதுகிற மதங்களும் மனிதர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இறை சேவை என்பதே மனித சேவை என்று சிந்திக்கிற மதங்களும் மனிதர்களும் இருக்கிறார்கள். அதிலே முதல் நிலையில் இருப்பது கிறிஸ்தவ மதம். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களிடம் யாரெல்லாம் விண்ணரசுக்கு வர தகுதியுடையவர்கள் என்று சொல்லுகிற பொழுது, ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுத்தவர்கள், தண்ணீர் கொடுத்தவர்கள், ஆடை கொடுத்தவர்கள், அவர்களை பாதுகாத்தவர்கள்தான் சொர்க்கத்திற்கு, விண்ணரசிற்கு வந்து சேர முடியும் என்று மிக தெளிவாக சொன்னார். மத்தேயு நற்செய்தி 25வது அதிகாரத்தில் வருகிற அந்த உவமை, உலகின் இறுதி நாளில் இறை திருமகன் மனிதர்களை தீர்ப்பிட வருகிற பொழுது எந்த அளவுகோலை வைத்திருப்பார் என்று அவர் தெளிவாக சொல்கிறார். நான் பசியாயிருந்தேன், எனக்கு உண்ண கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், எனக்கு குடிக்க கொடுத்தீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், எனக்கு ஆடை கொடுத்தீர்கள். நான் அந்நியனாக சிறையில் இருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். எனவே உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த இறை சாம்ராஜ்யத்திற்கு நீங்கள் வாருங்கள் என்று அவர் சொல்வார். அப்பொழுது அந்த நல்லவர்களெல்லாம், ஆண்டவரே, நீர் எப்பொழுது பசியாகவோ தாகமாகவோ அந்நியராகவோ ஆடையின்றி இருக்க கண்டு நாங்கள் உம்மை கவனித்துக் கொண்டோம் என்று கேட்பார்கள். அப்போது அவர் சொல்லுவார், சின்னஞ்சிறிய சகோதரர்களாகிய இவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கு செய்தீர்கள். இதுதான் கிறிஸ்தவத்தினுடைய அளவுகோல். கிறிஸ்தவம் இதனை கடந்த 2000 ஆண்டுகளாக எல்லா நாடுகளிலும் செயல்படுத்தி வருகிறார். எனவே முதல் சேவையாக மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பதுதான் கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை பண்பு, அடிப்படை நிலைப்பாடு. எனவே இதனை 2000 ஆண்டுகளாக கத்தோலிக்க கிறிஸ்தவம் இங்கே செய்து கொண்டிருந்தார். கல்கத்தாவிலே தொழுநோயாளர்களும் சாகக்கூடிய தருவாயில் இருப்பவர்களும் தெருவிலே தூக்கி வந்து போடப்பட்ட போது அவர்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து அவர்களுடைய புண்களை தொட்டு கழுவி துடைத்து மருந்து போட்டு அவர்களையெல்லாம் பாதுகாப்பான ஒரு இல்லத்திற்கு கொண்டு போய் வைத்து அவர்களை பராமரித்தவர் அன்னை தெரசா. எனவே இந்த தொண்டுதான் மிகச்சிறந்த இறை சேவை. என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவர்களெல்லாம் விண்ணரசுக்கு வர மாட்டீர்கள். மாறாக நான் உங்களுக்கு சொல்லுபவற்றை செய்பவர்களே இறையாட்சிக்கு வருவீர்கள் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். அப்படி என்றால் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? மக்களுக்கு தொண்டு செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த சிந்தனை நம்முடைய தமிழ் சித்தர்களிலே காணப்பட்டிருக்கிறார். திருமூலர் அழகாக சொன்னார். அவர் படங்களில் இருக்கிற சாமிக்கு உணவு படையல் படைக்கிற குடும்ப தலைவியரை பார்க்கிறார். அதனை பார்த்துவிட்டு அவர் ஒரு பாடல் எழுதுகிறார். படமாட கோவில் பகவர் கொன்று ஈயில், நடமாட கோவில் நம்பகர் கங்கு ஆகா. நடமாட கோவில் நம்பகர் கொன்று ஈயில், அது படமாட கோவில் பகவர்கது ஆமே என்று சொன்னார். அதாவது படத்தில் இருக்கிற சாமிக்கு நீங்க உணவை படைச்சீங்கன்னா அது அவருக்கு போய் சேராது.
அதற்கு பதிலாக தெருவிலே நடமாடுகிற மனிதன் என்ற சாமிக்கு, மனித சாமிக்கு நீங்கள் உணவு படைத்தீர்கள் என்றால் அது படத்தில் இருக்கிற சாமிக்கு போய் சேரும் என்று சொன்னார். எனவே இந்த இறை சேவை என்பது மனித சேவை. கிறிஸ்தவர்கள் ஆண்டவர் இயேசுவை கடவுளாக, மீட்பராக ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் அவருக்கு செய்கிற சேவை என்பது மனிதர்களுக்கு செய்யும் சேவை என்பதனை கிறிஸ்தவம் எப்பொழுதும் உள்வாங்கியிருக்கிறார். இன்றைய நாளிலே நம்முடைய இந்த புதிய முயற்சியை பாராட்டுகிற வகையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மறை மாவட்டங்களுடைய ஏறத்தாழ எல்லா மறை மாவட்டங்களுடைய சமூக சேவா சங்க இயக்குநர்களும் நம்முடைய தமிழக சேவா சங்கத்தினுடைய இயக்குனர் சேசுதாஸ் அவர்களும் இங்கே வருகை இருந்திருக்கிறார்கள். எனவே எல்லா மறை மாவட்டங்களும், தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் எல்லா மறை மாவட்டங்களும் இப்படி தன்னுடைய மக்கள் பணியை செய்வதற்கென ஒரு அமைப்பை ஏற்படுத்தி பல ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. நம்முடைய சிவகங்கை சமூக சேவா சங்க செயல்பாட்டுக்கு வருவோம் என்று சொன்னால் இதிலும் ஒரு பெரிய வளர்ச்சி இருந்திருக்கிறது. பொதுவாக மக்கள் பணி என்பது ஏதோ பால் பவுடர், எண்ணெய், துணிமணி இவை கொடுப்பது அல்ல. ஏன் அவர்கள் ஏழையாக இருக்கிறார்கள் என்று அறிந்து அவர்களுக்கு அந்த ஏழ்மையை போக்குற வழியை சொல்லிக் கொடுப்பது. பசியாய் இருப்பவனுக்கு மீன் கொடுப்பதல்ல, மீன் பிடிக்க சொல்லிக் கொடுப்பது என்ற அளவில் அவர்களுக்கு விழிப்புணர்வையும் சில சில சிறு சிறு தொழில்கள் செய்வதையும் நம்முடைய சமூக சேவா சங்கம் கற்றுக் கொடுத்தது. அதற்கு பிறகு எங்கெல்லாம் நீதிக்கான போராட்டம், ஏனென்றால் சாதாரண உதவி, மக்கள் உதவி செய்வதால் மட்டும் இந்த சமூக மாற்றம் வந்துவிடாது. எனவே நீதிக்கான போராட்டம், நீதி வந்துவிட்டால் எல்லாம் எல்லோருக்கும் கிடைத்துவிடும். எனவே அத்தகைய போராட்டங்களிலும் விழிப்புணர்வை தருவதிலும் நம்முடைய சிவகங்கை சமூக சேவா சங்கம் மிகச் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் கடந்த 38-40 ஆண்டுகளாக இதிலே பணியாற்றிய அனைத்து இயக்குநர்களையும் நான் பாராட்டுகிறேன். அவர்களுடைய தொலைநோக்கு பார்வையும் அவர்கள் ஆரம்பித்து வைத்த சில அடிப்படை முயற்சிகளும் இன்று பலன் கொடுத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த இடத்தை அப்பொழுது இருந்தவர்கள் வாங்கி வைக்கவில்லை என்றால் இன்றைக்கு நாம் இந்த புதிய ஆலையை ஆரம்பிக்க முடியாது. எனவே ஒவ்வொரு சமூக சேவா சங்கத்தினுடைய இயக்குனரும் செய்த பணியை நான் அன்போடு பாராட்டுகிறேன். இதில் நம்முடைய மறை மாவட்டத்தை பொறுத்த அளவில் இந்த மக்கள் பணியானது ஒரு இயக்கமாக மாறியிருக்கிறது என்பது என்னுடைய மகிழ்ச்சியான ஒரு ஆய்வின் அடிப்படையிலான ஒரு கருத்து. இங்கே இது ஒரு இயக்கமாக மாறியிருக்கிறது. இங்கே வருகை தந்திருக்கிறவர்களில் சிவகங்கை சமூக சேவா சங்கத்தினுடைய பயனாளிகளிலே ஏறத்தாழ 60-70% மேல் கிறிஸ்தவர் அல்லாத சகோதர சகோதரிகள். எனவே இப்படி யார் நம்முடைய இலக்கு மக்கள் என்றால் தேவையில் இருப்பவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் இவர்கள் என்பதனை தெரிவு செய்து இவர்களை ஒரு இயக்கமாக இணைத்து தன்னுடைய ஆதாரத்திலிருந்து வருகிற உதவிகளையும் அரசு வழியாக வரக்கூடிய உதவிகளையும் பெற்று இன்றைக்கு மிகச் சிறப்பாக பல்வேறு செயல்பாடுகளை தமிழக அளவிலே நம்முடைய திருச்சபை, தமிழக திருச்சபை செய்து கொண்டிருக்கிறது. அதிலே ஒரு பெயர் சொல்லக்கூடிய ஒரு இயக்கமாக அல்லது அமைப்பாக நம்முடைய சமூக சேவா சங்கம் இருந்திருக்கிறது, செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அதனை நான் மனமாற பாராட்டி, இப்படி நாம் எடுக்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற வேண்டும். அதற்கு கடவுளுடைய அனுக்கிரகம் ஆசீர் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருப்பலியை நாம் ஒப்புக் கொடுக்கிறோம். இத்திருப்பலி முடிந்த பிறகு பிற தலைவர்கள் வந்து நம்முடைய புதிய குளிரூட்டுகிற ஆலையை ஆரம்பித்து வைக்கப் போகிறோம்.
அனைவரும் எழுந்து நின்றால் போதும். தயவு செய்து இப்பொழுது உள்ளே செல்ல வேண்டாம். அருள் தந்தையர்களை தவிர மற்றவர்கள் யாரும் தற்போது உள்ளே செல்ல வேண்டாம்.
ஆனால் இப்பொழுது நாம் அனைவரும் இணைந்து கடவுளுடைய உதவிக்காக, அவருடைய ஆசீர்வாதத்திற்காக நாம் ஜெபிக்க கூடியிருக்கிறோம். எல்லா முயற்சிகளும் இறைவன் ஆசீர்வதிக்கிற பொழுதுதான் அது முழு வெற்றி பெறும். எனவே இந்த இறை அருளுக்காக, இறையின் ஆசிரிக்காக நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம்.
அன்பிற்குரியவர்களே, இப்பொழுது நம்முடைய நல்லாயன் பால் குளிரூட்டக்கூடிய செயலாக்க ஆலையினுடைய கல்வெட்டை நம்முடைய மேதகு ஆயர் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள்.
எனவே நாம் இன்று தொடங்கும் இந்த புதிய முயற்சி இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இது எல்லா மக்களையும் சென்றடைய வேண்டும்.
அனைவரும் கரம் தட்டி
குறிப்பாக பயனாளிகளாகிய நீங்கள், பால் வளர்ப்பவர்கள், மாடு வளர்ப்பவர்கள், பால் ஊற்றுபவர்கள், அதனை வாங்கி கொண்டு வந்து சேர்ப்பவர்கள், இந்த குளிரூட்ட ஆலையிலே வேலை செய்கிறவர்கள் ஆகிய அனைவரும் தங்களுடைய ஆதாயத்திற்காக செயல்பட்டாலும் ஒரு வகை பொதுநல நோக்கோடு செயல்பட வேண்டும்.
நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு அளிப்போம்.
அப்படி செயல்படுகிற பொழுது இந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றியை வந்து அடையும் என்பது எனது நம்பிக்கை.
ஒளியேற்றி நாம் இந்த நிகழ்ச்சியை துவங்குகிறோம்.
எனவே இந்த இரண்டு இன்று வேண்டும்.
கரம் தட்டி வாழ்த்துவோம்.
ஒன்று இறை ஆசி.
இரண்டாவது நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய முதல்வர் அவர்கள் வைக்கிறார்கள்.
இறைவன் ஆசீர்வதித்தாலன்றி எந்த காரியமும் வெற்றியடைய முடியாது. அதே சமயம் நம்முடைய முயற்சி, நாம் முயற்சி செய்ய வேண்டும்.
மூன்றாவது நம்முடைய தமிழக கல்வித்துறை நம்முடைய இயக்குநர் அவர்கள் பேசுவார்கள்.
என்னுடைய தந்தை அடிக்கடி சொல்வார்கள், திண்ணையில் சாஞ்சிருந்தா தெய்வம் படியளக்காது தம்பி என்று சொல்வார்கள். ஆனால் பெரிய பக்திமான். அதே சமயம் காலை 5 மணிக்கு எழுந்து உழவு மாட்டை பூட்டிக் கொண்டு
நான்காவது நம்முடைய காரிதாஸ் நிறுவனத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் காரிதாஸ் அவர்கள் பேசுவார்கள்.
வயலுக்கு சென்று விடுவார். ஆழமான பக்தியுடைய அவர் அடிக்கடி சொல்வது, திண்ணையில் சாஞ்சிருந்தா தெய்வம் படியளக்காது, ஒருமுறை கடவுள் பார்த்துக் கொள்வார் என்று நான் சொன்னேன். அப்பொழுது சொன்னார், ஏட்டில சீனி எழுதி நக்குப்பா இனிக்காது என்று சொன்னார்.
நான்காவது நம்முடைய காரிதாஸ் அவர்களே மாநில ஐந்தாவது நம்முடைய தமிழக மீனவர்களை அறக்கட்டளையினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருள் தோழி வளர் அவர்கள் பேசுவார்கள்.
ஏட்டுனா பேப்பர், சீனினா இனிக்கணும். அதனால பேப்பர்ல சீனின்னு எழுதி நக்குனீங்கன்னா இனிக்குமா? இனிக்காது. அதற்கு பதிலாக வேலைக்கு போக வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும், பிறகு கடைக்காரனிடம் கொடுத்து சீனியை வாங்கி வயல் போட்டால் தான் இனிக்கும். எனவே இந்த உழைப்பு என்பது மிக முக்கியம். எனவே இது ரெண்டும் சேர்ந்து செல்ல வேண்டும்.
தொடர்ச்சியாக நம்முடைய ஆயர் அவர்கள் நம்முடைய பாராட்டுரை ஆண்டவரின் பெயராலே ஆண்டவருடைய பெயராலே
இறைவனுடைய ஆசீர்வாதம் இருக்க வேண்டும், நம்முடைய முயற்சி இருக்க வேண்டும். இது இரண்டும் எங்கிருக்கிறதோ அங்குதான் முழு வெற்றி கிடைக்கும்.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
புனித அகுஸ்தினார் இதனை பற்றி பேசுகிற பொழுது அழகாக சொல்லுவார், ஜெபம் செய், அனைத்தும் கடவுளால் மட்டுமே ஆகக்கூடும்
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
அருள்வாக்கு.
என்று நம்பி ஜெபம் செய்.
அன்பு கொடுமை இல்லது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்கவர்ச்சி கொள்ளாது, இருமாப்படையாது.
உழை உழை உழை, ஒர்க் ஒர்க் ஒர்க், அனைத்தும் உன்னால் மட்டுமே ஆகும் என்று நினைத்து உன்னுடைய உழைப்பை கொடு என்று சொல்லுவார்.
அன்பு தீமையானது செய்யாது, தன்னலம் நாடாது, இரு தீமை அன்பு தீமையை தவிர்க்கும்.
இன்னொரு இடத்திலே சொல்லுவார், உன்னை இன்றி உன்னை படைத்த கடவுள், உன்னை இன்றி உன்னை படைத்த கடவுள்.
மகிழும். அன்பு அனைத்தையும் பொறுத்துக் கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மனதுருக்கமாக இருக்கும்.
நம்ம எல்லாம் கடவுள் நம்ம கேட்டு படைக்கல, அவராக படைத்தார். ஆனால் உன்னை இன்றி உன்னை மீட்க மாட்டார் என்று சொன்னார்.
அன்பர்களே,
நம்முடைய உழைப்பு இல்லாமல் கடவுள் எதையும் தானாக தூக்கி வந்து நமக்கு கொடுக்க மாட்டார்.
போல் இல்லாதவர், தீமை செய்வதில் கருவதில் போலவும் சிந்திப்பதில் முதிர்ச்சி அடைந்தவர் போலவும் இருங்கள்.
எனவே உழைப்பும், அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் அழகாக சொல்கிறது.
ஆண்டவர் வாக்கு.
5 தாளந்தை பெற்றவன் இன்னும் 5 தாளந்தை கொண்டு வந்தான்.
இறைவனுக்கு நன்றி.
2 தாளந்தை பெற்றவன் இன்னும் 2 தாளந்தை கொண்டு வந்தான். அப்பொழுது என்ன தலைவர் சொல்லுகிறார்? நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, சிறிய காரியங்களிலே நீ நம்பிக்கைக்குரியவனாயிருந்தாய், எனவே உன்னை பெரிய பொறுப்புகளுக்கு அதிபதியாக்குவேன் என்று சொல்கிறார்.
திருப்பாடல் 1. உங்கள் பரிந்துரை நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
அதே சமயத்தில் ஒரு தாளந்து வாங்கினவன் புதைச்சு வச்சான்.
பொல்லாரின் செல்வம் எண்ணாதவர், பாவிகள் மீறிய வழி எண்ணாதவர், இகழ்வாரின் குறையை பாராதவர் நற்பேறு பெற்றவர்.
அவனை அவர் தண்டிக்கிறார், அவனை காரிருளில் தள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். காரணம், கடவுள் கொடுத்த திறமைகளை நாம் பயன்படுத்த வேண்டும்.
நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
அப்படி நாம் பயன்படுத்துகிற பொழுது கடவுள் அவற்றை பழுகச் செய்கிறார்.
ஆண்டவரின் திருச்சட்டத்தை மகிழ்ச்சியுறவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர் நற்பேறு பெற்றவர்.
எனவே இதுதான் நம் அனைவருக்கும் இந்த புதிய முயற்சியில் ஈடுபடுகிற உங்கள் அனைவருக்கும்
நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
நீரோடையோர நடப்பட்ட மரம் போல் இருப்பார்.
என்று தரப்படுகிற இறை செய்தி.
பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாக இருக்கும் அம்மரத்துக்கு ஒப்பார்.
இறைவனுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. அதனால்தான் நீங்கள் அத்தனை பேரும் இங்கே வந்திருக்கிறீர்கள். எவ்வளவு காலமாக நாம் சுகமாக இருந்திருக்கோம், எவ்வளவு காலமாக நம்மை கடவுள் போஷித்திருக்கிறார்.
தாம் செய்வது அனைத்திலும் வெற்றி பெறுவார்.
நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
ஆனால் இப்பொழுது நாம் எடுக்கிற முயற்சி, இந்த முயற்சியை நாம் முன்னின்று செயல்படுத்துகிற பொழுது, எல்லோரோடும் சேர்ந்து இணைந்து செய்கிற பொழுது, அதுதான் மிக முக்கியம்.
பொல்லார் நீதி தீர்ப்பின் போது நிலைநிற்க மாட்டார். பாவிகள் நேர்மையாளரின் சமூகத்தில் இடப்படார். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
சில பேர் தானாக உழைப்பார்கள், ஆனால் சேர்ந்து உழைக்க தெரியாது.
பொல்லாரின் அழிவு அழிவை தரும்.
ஆனால் எந்த வெற்றியும் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால், எந்த வெற்றியும் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அது ஒரு
நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
மன்றாடுவோமாக.
கூட்டு செயல்பாடு.
அனைவருக்கும் வல்ல முடியுமாகிய எம் ஆலயத்தில் தவறால் திருப்பலியை ஏற்றுக்கொண்ட
அதனை நம்முடைய திருத்தந்தை பொழுது சினடாலிட்டி கூட்டொருங்கி இயக்க செயல்பாடு என்று அழைத்திருக்கிறார்.
கடனை திருமகனின் கடமையாக
எனவே நாம் அனைவரும் இணைந்து இந்த முயற்சியை மேற்கொள்வோம்.
உதவும்
நிச்சயமாக இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. எனவே நாம் அனைவரும் இந்த முயற்சியை முன்னெடுத்து செல்கிறதன் வழியாக நம்முடைய மறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 2 மாவட்டங்கள், ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களுடைய நலிந்த மக்களுடைய வாழ்வாதாரம் நிச்சயமாக முன்னேறும். அவர்கள் மிகச் சிறப்பாக செயல்பட கடவுள் அவர்களை ஆசீர்வதிக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இந்த முயற்சி சிறப்பாக வெற்றி பெற வருகிற காலங்களில் அவற்றிற்கு பொறுப்பாக இருப்பவர்கள் இதே காட்சியை மனதில் கொண்டு இதே முயற்சியை சிறப்பாக தொடர்ந்து செயல்படுத்த இறைவன் அருள் புரிய இந்த திருப்பலியை ஒப்புக் கொடுப்போம். ஆமென்.
ஆமென்.
இறைவா, இத்தொழிலகத்தையும் இதில் பணியாற்றுவோரையும் பொருட்களையும் வந்திருக்க உமது பாதுகாவலின் அடையாளமாக நாங்கள் பயன்படுத்தும் இந்த நீரை ஆசீர்வதியும்.
இவர் இந்த திருமுழுக்கானது எங்களுடைய தண்ணீரானது எங்களுடைய திருமுழுக்கை தூய்மைப்படுத்தி எங்களை புனிதப்படுத்துவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
வாக்களித்தீரே. தண்ணி பாயும் தேசத்தை வாக்களித்தீரே. இயேசுவே, ஜீவனூற்றியாய் என்னை இணைத்திடுமே. ஜீவ தண்ணீராய் இயேசுவே, ஜீவனூற்றியாய் என்னை இணைத்திடுமே. தனி தண்ணீர நான் போகிட, தனி தண்ணீர நான் போகிட, முத்து தண்ணீரே ஆவியே.